இங்கித சங்கீதத்தோடும் அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதியுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள்.
மேலோகத்தாரே மகிழ்ந்திரத்தோடு ஜென்மன செய்தி பாடி போற்றுமே. விண்ணில் கர்த்தானே மாமகிமையேற்பி சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை. இயேசுவே வாழ்க, இன்று ஜென்மித்தீரே, புகழும் ஸ்துதியும் உண்டாகவே. தந்தையின் வார்த்தை மாம்சமானார் பாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings to you wherever you are. Good tidings for Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாட்களிலேயும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதிலே பெருமிதமான மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக ஆசீர்வதிப்பாராக. இன்று நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் தெரிந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை என்ன? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஆமேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, த பைபிள் சொல்லுகிறது, சற்று கவனியுங்கள். காலம் சென்றது, காலம் முடிந்தது, நாமோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலமும் கடலலையும் நமக்காக காத்திருக்கவே காத்திருக்காது.
காலம் பொன் போன்றது பாருங்கள், காலம் கடந்து போய்கொண்டே இருக்கும். இந்த பைபிள் சொல்லுகிறது, காலம் சென்றது, காலம் முடிந்தது, நாமோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. என கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே வாசிக்கிறோம் பாருங்கள். பிரசங்கியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல, மனுஷன் தன் காலத்தை அறியான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. என் அன்புக்குரியவர்களே, ஒரு இளம் நடிகை ஒருவர் இருந்தார். அந்த இளம் நடிகை பாருங்கள், இயேசுவின் அன்பை ஒரு போதகர் மூலமாக அறிந்து கொண்டார். ஆகையினால் அந்த போதகர் இயேசுவின் அன்பை எடுத்துரைத்து, இயேசுவின் இரத்தத்தினால் வருகிற மீட்பை குறித்து சொல்லி, இயேசு உனக்காகவே இந்த உலகத்தில் பிறந்தார், இயேசு உன்னை ரட்சிக்கும்படிக்கு இந்த உலகத்தில் வந்தார், உன் பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறார் என்று சொல்லி இயேசுவை குறித்து அதிகமாய் கூறினார். இந்த நடிகையானவள் அந்த இயேசுவின் அன்பை ஏற்றுக்கொண்டாள். இயேசு எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை புரிந்து கொண்டாள். தன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறதற்கே வந்தார் என்பதை எல்லாம் புரிந்து கொண்டு இயேசுவின் பிள்ளையாய் மாற தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க அவள் ஆயத்தமாய் இருந்தாள். ஆனால் அந்த போதகர் சொன்னார், மகளே, நீ நாளைக்கல்ல, இன்றைக்கு நீ உன் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடு, நாளைக்கு உன் கையில் அல்ல என்று சொல்லி கூறினார். ஆனால் அவள் சொன்னாள், இல்லை இல்லை, நான் ஒரு ஷூட்டிங்காக முன்பணம் வாங்கியிருக்கிறேன், அந்த ஷூட்டிங்கை முடித்து வந்து இயேசுவை சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த போதகத்திலே பிடிவாதமாய் சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்பி போனாள். ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அகோர கொடிய விபத்தில் திடீரென்று அவள் சிக்கி மரித்து போய்விட்டாள். ஆமேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை இன்றைக்கு நாம் அறியாமல் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். காலம் கொடியது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தவணையின் காலத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்களை ரட்சிக்கிறதற்காகவே இயேசு இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். இந்த காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய காலம் எப்படிப்பட்டது என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 102:3 வாசித்து பாருங்கள். அது புகையை போல இருக்கிறதா. எஸ்டேட் பகுதியில் பார்த்தால் மேக மூட்டமாக இருக்கும் பாருங்கள், புகையை போல காட்சி கொடுக்கும். ஆனால் ஒரு வெயில் அதன் மீது அடித்த உடனே அப்படியே அந்த பனிமூட்டங்கள் விலகி போய்விடும். அதுதான் நம்முடைய வாழ்நாட்கள் பிரியமானவர்களே. இந்த பைபிள் சொல்லுகிறது நம்முடைய வாழ்நாள் சங்கீதங்களின் புஸ்தகம் 102:11 வாசித்து பாருங்கள். அது நிழலை போல இருக்கிறதா. எப்படி ஒரு நிழல் ஒரு சில நிமிடத்தில் அப்படியே கடந்து போய்விடுகிறதோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு வாலிபனே, வாலிப சகோதரியே, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களில் நீங்கள் ரட்சிக்கப்படாத நிலைமையில இருப்பீர்களானால் இந்த நாட்களை இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவே இந்த உலகத்திலே பிறந்தார், உங்களை ரட்சிக்கவே இந்த உலகத்திற்கு வந்தார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்நாள் ஒரு நிழலை போல இருக்கிறது என்று பைபிள் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் 103:15 பாருங்கள், அது புல்லை போல இருக்கிறதா. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, புல் எப்படி முளைக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கை. ஆனா ஒரு பெரிய நல்ல ஒரு வெயில் அடித்த உடனே அது கருகி போய்விடுகிறது பாருங்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்நாட்கள் நிலையற்ற ஒரு வாழ்நாட்கள். இந்த உலகத்தில் வாழுகிற இந்த ஒரே ஒரு வாழ்க்கை இயேசுவுக்காக வாழ்றதுக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். பைபிள் சொல்லுகிறது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16-17 வாசித்து பாருங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய சித்தம் இன்னதென்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். என கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த பண்டிகை நாட்களிலே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீங்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றிருக்கிறீர்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு அப்படி ரட்சிக்கப்படாத நிலைமையில இந்த வார்த்தையை கேட்பீங்கன்னு சொன்னா இந்த காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னாலே நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைங்க பைபிள் வாசிக்கிறேன், ஆலயத்துக்கு செல்லுகிறேன், ஊழியத்துக்கு தாராளமாய் கொடுக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்றாங்க. ரட்சிப்பு என்பது என்ன தெரியுமா? இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு வாழ்க்கை. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, என்னுடைய முன் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தேன், ஆனால் இன்னைக்கு நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறேன். என் அன்பு தேவ பிள்ளையே, சகேயுவை பாருங்கள். அவன் சொல்லுகிறான், நான் யாரிடத்தில் ஆகிலும் அநியாயமாய் எதையாகிலும் வாங்கியிருந்தால் அதை நான் நாளத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன். அதுதான் சரியான ஒரு ரட்சிப்பு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன ஒரு பாவ வாழ்க்கை வாழுகிறோமோ அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புவோம். அநியாயமான காரியங்களை விட்டு மனம் திரும்புவோம். ஒரே ஒரு வாழ்க்கை, அது இயேசுவுக்காக வாழ ஒப்பு கொடுப்போம். காலம் இனி செல்லாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கொடிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலாயிலும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய கையில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர், என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற மதுபானம் பாவத்தை மன்னியும், சிகரெட் குடிக்கிற பாவத்தை மன்னியும், வேசித்தனமான பாவத்தை மன்னியும். ஆண்டவரே, இந்த டிவி சீரியலுக்கு அடிமையாயிருக்கிறேனே, என்னை மன்னியும் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத ரகசிய பாவம் செய்கிறேன், செல்போனை மிஸ்யூஸ் பண்ணுகிறேன், என்னை ரட்சியும் என்று சொல்லுங்க. இந்த பைபிள் சொல்லுகிறது, என் அன்பு தேவப்பிள்ளையே, காலம் சென்றது, காலம் முடிந்தது, நாமோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. நம்மை ரட்சிக்கவே இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். என் அன்பு தேவப்பிள்ளையே, பாலகனாய் இந்த உலகத்திலே பிறந்தார். அந்த இயேசு உங்களுடைய இல்லத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை தருவார். ஒரு வினாடி நாம் ஜெபிப்போமா? கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களுக்காக இந்த உலகத்திலே கொடுத்தீர் ஆண்டவரே. அவருடைய ஆண்டவரே ரத்தத்தினாலே எங்களை நீர் மீட்டிருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளையும் ஒரு விசை நீர் தொடும்படிக்கு நான் செபிக்கிறேன் அப்பா. குறிப்பாக என்னென்ன பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பீராக. கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் இன்றைக்கு நீர் அவர்களை மன்னிக்கும்படிக்கு நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. காலம் சென்றது, காலம் முடிந்தது, நாமோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளை ரட்சியும் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் சரி, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. சரீரத்திலே சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். குறிப்பிட்ட நன்மைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மைகளை கொடுப்பீராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வீட்டுக்குள்ளே இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த காமா ஊழியத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நேரத்தை உம்முடைய பிள்ளைகள் தியாகத்தோடு உருவாக்கி ஆண்டவரே ஜனங்களுக்கு உபயோகமாய் செய்கிற இந்த காரியத்தில் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். அந்த காமா ஊழியம் வளர்ந்து பெருக கிருபை தாரும். இந்த ஊழியத்தை நேசிக்கிற மக்கள், கொடுக்கிற மக்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Nazareth, மெய்யான தேவ மானிடர், நீர் வாழ்க, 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 நீர் வாழ்க இயேசுவே.